ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் கேஸ் அடுப்பு மேலே மிக்ஸி ஜாரை என்ன ஆகும் அதே மாதிரி தோசைக்கல் மேலையும் மிக்ஸி ஜாரை வச்சா என்ன ஆகும்ன்றதை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தாலும் இல்லை நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலில் பார்க்குறீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நான் சொல்கிற இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு பாருங்கள் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல நம்ம பார்க்க போகிறது பூண்டு பூண்டை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தவுடனே இந்த பூண்டுக்குள்ளே இருக்க இந்த மாதிரி இருக்கிற ஒரு காம்பு அந்த காம்பை வந்து பிரித்து எடுத்துடணும் இந்த காம்பையும் இந்த தோளையும் கூட நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாதீங்க இந்த பூண்டு தோல் மூலிமா நம்ம வீட்டில் வரக்கூடிய கொசுக்களை விரட்ட முடியும் அதனால இந்த காம்பையும் தோளையும் அப்படியே பத்திரப்படுத்தி வைங்க இதை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தனித்தனியாக இருக்கிற ப பூண்டு பொருட்களாக தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க வீட்லேயே நேரில் வச்சு உளர்த்திக்கோங்க இந்த பூண்டுகளை வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே வச்சோம்னா அதில் இருக்கிற அழுகல் எல்லா பூண்டையுமே வீணாக்கிடும் வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் சில சமயத்தில் நம்ம வீட்டில் மீந்து போன மீன் குழம்போ இல்லை கறி குழம்போ கொஞ்சமான அளவில் இருக்கும்போது அதை வந்து நம்ம கடாயில் ஊற்றி சூடு பண்ண முடியாது அதுக்கு நம்ம இந்த மாதிரி செய்யலாம் அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க கடாயில் பாருங்கள் கொஞ்சமாக தான் இருக்குது குழம்பு மீன் குழம்பு மீனோட தலையை கூட கொஞ்சமாக தான் இருக்குது அதுக்காக நம்ம இந்த கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிக்கும் போது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த அந்த மீன் குழம்பு கிண்ணத்தை இந்த கடாயில் வச்சுருங்க இந்த மாதிரி நம்ம டபுள் பாயில் மெத்தடில் சூடு பண்ணும்போது அந்த குழம்பு வந்து சுண்டியும் போகாது சாதாரணமான நம்மளுடைய ரூம் டெம்பரேச்சருக்கு அந்த குழம்பும் திரும்பவும் வந்துடும் நமக்கு ஊற்றி சாப்பிடவும் வசதியாக இருக்கும் நம்ம அப்படியே வச்சு சூடு பண்ணும்போது அந்த குழம்பு வந்து சுண்டி போயிடும் இந்த டிப்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம் நாம் சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு எடுப்போம் தோரம்பருப்பு அந்த தோரம் பருப்பு கொஞ்சம் நேரம் அதாவது காலையில் எழுந்த உடனேவே கூட நீங்கள் இந்த வேலையை செஞ்சிடலாம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சாம்பார் வைக்கிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி அதை ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம பருப்பு வந்து சீக்கிரமாக சட்டுன்னு வெந்து வந்துடும் அப்படி இல்லைன்னா அந்த பருப்பில் ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் விட்டுக்கோங்க பருப்பு வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும் அதாவது நாலு விசில் வேக வேண்டிய இடத்துல ஒரு ரெண்டே விசிலில் பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வந்து வந்துடும் இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும் நம்ம செய்யக்கூடிய சமையலோட நேரமும் குறைஞ்சி சீக்கிரமாகவே நம்ம சமையலை முடிச்சுட்டு கிச்சனை விட்டு வெளியில் வந்துடலாம் இந்த வெய்ய நாளில் ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று வேலை செய்ய முடியாது இல்லைங்களா இந்த பருப்பை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரை செய்கிறதுக்கு தான் கீரைக்கான பருப்பை நம்ம ரொம்பவே குழைய வேக விட்டக்கூடாது ஒரு விசில் விட்டாலே போதும் கொஞ்சம் நெத்தனை நெத்தாகவே எடுக்கணும் நான் வாங்கிட்டு வந்தது சிறுகீரை இந்த சிறுகீரையை கீரையை பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி காம்பு பகுதிகளோடு சேர்த்து கட் பண்ணிக்கோங்க ஏன் அப்படின்னா இந்த காம்பில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது சின்ன பசங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருக்குமே ரொம்ப சத்தானது ஒரு கீரை ஆனால் இந்த கீரையிலேயே இந்த காம்பு பகுதியில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் கால் வீக்கம் ஏற்படும் அந்த மாதிரி கால் வீக்கம் ஏற்படும் போது இந்த காம்புகளை மட்டுமே சூப்பாக வச்சு கொடுத்து அந்த நீரை இறக்குவாங்க இப்போ பாருங்கள் கீரையை நல்லா மூணு நாலு வாட்டி நல்லா அலசிட்டு கழுவி எடுத்துடுங்க கழுவி எடுத்துட்ட பிறகு கடாயில் போட்டு நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம பருப்பை ஊற்றி கீரையை வந்து எப்பவுமே மூடக்கூடாது மூடிட்டோம்னா அதனோட நச்சுத்தன்மை வந்து உள்ளேயே சுற்றிகிட்டு இருக்கோம் அதனால் மூடாமல் அப்படியே வேக வைக்கணும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும் அதுக்கு மேலே கீரை வேகவே கூடாது அதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் அடிக்கலாம் அப்படி இல்லைன்னா கீரை கடையில் சட்டி இருந்தால் அதுலேயும் நம்ம போட்டு கடைஞ்சிக்கலாம் கீரைக்கு லாஸ்ட்டாக தான் நம்ம உப்பு போடணும் அப்படி இல்லைன்னா நம்ம முன்கூட்டியே உப்பு போட்டுட்டோம்னா அந்த கீரையோட நிறமே போயிடும் அஞ்சு நிமிஷம் கொதித்த உடனேவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க அதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு கொடுத்து நம்ம மிக்சி ஜாரில் அடிக்கிறதா இருந்தால் அடித்து எடுத்துக்கலாம் இப்படி செய்கிறதுனால கீரையோடய சத்து அப்படியே இருக்கும் வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா பார்த்துடலாம் கரணக்கிழங்கு வாங்கிட்டு வந்து ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் அதுக்கு நம்ம இந்த கருணக்கிழங்க முக்கோணமாகவோ இல்லை சதுரமாகவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு சில கிழங்குகள் வந்து வாங்கிட்டு வந்து அறியும் போதே கையெல்லாம் ரொம்ப அரிக்கும் ஒரு சில இது வேகவே வேகாது அந்த மாதிரி சமயத்தில் கர்ணக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்ட பிறகு உப்பும் மஞ்சூளும் போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுக்கோங்க அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும் அதாவது செவன்ட்டி பர்சன்ட் அது வெந்திருந்தால் போதும் அதுக்கு மேலே அதை எடுத்து மஞ்சள் தூள் மிளகாத்தூள் சாஸ் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம் உப்பு போட்டு நல்லா கலறி விட்டுட்டு இல்லைன்னா ஒரு எலுமிச்சி மழை சாறு மாதிரி கூட விட்டுக்கலாம் கலரிட்டு அதில் இந்த கருணைக்கிழங்க நல்லா பெசிறி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாதிரி தோசைகளில் போட்டு வறுத்து பாருங்கள் சூப்பராக இருக்கும் நம்ம சைவ மீன் வறுவல் மாதிரியே இருக்கும் இது இந்த மாதிரி நம்ம மூடுறது எதுக்குன்னா அந்த கிழங்கு வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும் அதுக்காக தான் நம்ம இதை மாதிரி மூடுறோம் வீட்டிலே நான்வெஜ் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்டே வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும் நெக்ஸ்ட் டிப்பு நம்ம வீட்டில் தோசையோ இல்லை சப்பாத்தியோ செஞ்சுட்டு அந்த தோசைக்கல் வந்து ரொம்பவே சூடாக இருக்கும் அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த தோரம்பருப்பு பருப்பு இல்லை கடலப்பருப்பு இதை மாதிரி பொட்டுக்கடலில் கூட சரி அது நமுத்து போயோ இல்லை அதில் வேறு எதனா பருப்பில் பூச்சோ இது மாதிரி எதனா வந்திருந்தா அதை அந்த சூடான தோசைக்கல் மேலே இது மாதிரி பரப்பி விடுங்க பரப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து அதை எடுத்து முதல்ல டப்பாவில் போட்டுடணும் அப்படி நம்ம டப்பாவில் போடலைன்னா எறும்பு அதை சாப்பிடுடும் அதனால் நம்ம அதையும் நம்ம பார்த்துக்கலாம் இந்த தோசைகளில் இருக்க சூட்டில் இந்த பொட்டுக்களை தான் நான் போட்டிருக்குது தோசைகளில் இருக்கிற சூட்லேயே இந்த பொட்டுக்களை நல்லா வருபட்டு வந்துடும் இதை நம்ம தனியாக வருத்தோம்னா நம்பத்து போச்சுன்னு சொல்லி தனியாக வருத்தோம்னா கருத்து போயிடும் அதுக்கு இந்த மாதிரி செய்யலாம் சில சமயம் நம்ம கழுவி வச்சுருக்கிற மிக்சி ஜாரு சீக்கிரமாக காயணும்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி நம்ம வச்சிருக்கிற தோசைக்கல்லில் இந்த மிக்சி ஜாரை கவுத்து வச்சிருங்க அந்த தோசைக்கல் சூட்லேயே அந்த மிக்சி ஜார் வந்து சீக்கிரமாக காஞ்சி வந்துடும் இந்த மாதிரி எதுக்கு நம்ம காய வைக்கிறோம் அப்படின்னா உள்ளால் இருக்க பிளேடுக்குள்ளர்லாம் ஈரம் வந்து அப்படியே இருக்கும் அதனால் நம்மளால் பருப்புலாம் எதுவுமே அரைக்க முடியாது அப்படி இல்லைன்னா கேஸ் ஸ்டவ்வில் சிறு அதாவது சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தூக்குனா போல் காமிச்சோம்னா மிக்ஸி ஜார் சீக்கிரமே காஞ்சிடும் இந்த மாதிரி சீக்கிரமாக காஞ்சிச்சுனா இந்த மாதிரி பருப்பு பொடியை அரைக்கும் போது துளி கூட ஈரம் அதில் இருக்கக்கூடாது அதுக்காக தான் நம்ம என்ன பருப்பு பொடி அரைக்க போகிறோம்னா கருவேப்பிலை பொடி தான் அதுக்கு நம்ம ஒரு நூறு கிராம் அளவு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம் அதை நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்கலாம் இதில் ஏன் கருவேப்பிலை நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா கருவேப்பிலை ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே நல்லது இந்த கருவேப்பிலைய நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் தினமும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது முடி வளர்ச்சிக்காகட்டும் ஞாபக சக்திக்காகட்டும் சரி பிரச்சனை தலைவலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது அதனால இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம தினமும் ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கிறது நல்லது இப்போ கருவேப்பிலையை இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க ஆல்ரெடி இது காய வச்சு தான் இருக்கேன் நான் அதனால் நல்லா சுருண்டுட்டு இருக்குது அது எப்படி இருக்கணும்னா நமுத்து இருக்கக்கூடாது நம்ம இந்த மாதிரி எடுத்து நசுக்கி விடும்போது மொறுமொரு நல்லா சத்தம் வரணும் அந்த மாதிரி சமயத்தில் தான் நம்ம அதை இறக்கணும் இறக்கிட்டு இது வந்து முக்கியமாக இரும்பு கடாயில் செய்கிறது ரொம்பவே நல்லது ஏன்னா நம்மளுக்கு இரும்பு சத்தம் இதனோட ஆட் ஆகும் கூடவே இது கூட கொஞ்சமாக பொட்டுக்கொடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்ட பிறகு அதை கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல ஆற விடுங்க அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது கொஞ்சம் கூட ஈர இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி மிக்ஸி ஜாரை காய வைக்கிறோம் இப்போ ரெண்டுமே அரைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சி இப்போ இதில் தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணி மிக்ஸியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா சுவையான கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடும் இந்த கருவேப்பிலையில் அதிக அளவு கால்சியம் சத்து இருக்குது இதை நம்ம சாதத்துக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம் மிக்சியில் ரொம்ப மழை அரைச்சிடாதீங்க கொஞ்சம் குறை அரைச்சி எடுத்துக்கோங்க அப்போ தான் சுவை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பாய்